மேடம், பாராளுமன்ற உறுப்பினர் KamalHaasan அவர்கள் வந்துட்டு சனாதனத்தையும் சர்வாதிகாரத்தையும் சங்கிலிகளை உடைக்க பார்த்தீங்கன்னா ஒரே ஆயுதம் கல்விதான் சொல்லி மாணவர்களிடையே ஒரு அறிவுரை வழங்கியிருக்காரு.
சொல்லுங்கப்பா.
உங்களோட கருத்து என்ன மேடம்?
அனைவருக்கும் வணக்கம். திரு KamalHaasan அவர்கள் திரைப்படத்துறையில நட்சத்திரமாக இருந்தாரு. ஒரு மாதிரி நடிப்பு துறையில சிறப்பாக இருக்கிறதுனால அவருக்குன்னு ஒரு பட்டாள கூட்டம் இருந்தது. இளைஞர்லேருந்து முதியவர்கள் எல்லாருமே சிவாஜிக்கு அடுத்து இவரை பார்த்துட்டு இருந்தாங்க, KamalHaasan அவர்களை. ஆனால் அவர் வந்து இந்த ஊழலுக்கு எதிரான யுத்தம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு, மக்கள் நீதி மய்யம். மக்கள் நீதி மய்யம், மக்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கிற ஒரு மையம் சொல்லிட்டு தன்னுடைய கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சுட்டு இப்ப காணா போய் ஊழலே உருவா இருக்கிற திமுகவோட இணைஞ்சு அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல, அவங்களுடைய சிபாரிசுல பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு. இவர் என்ன நினைக்கிறாரு, சினிமா டயலாக் பேசுவார். அன்பே சிவம், தசாவதாரம் போன்ற படங்கள்ல நடித்தவர் இவர். அப்ப தசாவதாரங்கிற ஒரு படத்துல நடிச்சுட்டு அங்க வந்து தசாவதாரங்கிற பேரை கேட்டாலே விஷ்ணுவினுடைய பத்து அவதாரங்கள், அந்த படத்தை மாதிரி ஒரு டைட்டில் வச்சு படத்தை எடுக்கிறாரு. இன்னைக்கு நீங்க சொன்ன வார்த்தைகள்ல சனாதன தர்மத்தை பத்தி பத்தி பேசுவதற்கு, எதிர்த்து பேசுவதற்கு மக்களை தயாராக மாணவர்களை போய் ஊக்குவிக்கதான் போய் பேசுறாரு பாராளுமன்றத்துல. அதாவது ஒண்ணு கொள்கை கட்டுப்பாடு, கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை அவர்களாம் பேசுவாங்க. கண்ணியமா இருக்கணும், கட்டுப்பாடா இருக்கணும், தன்னுடைய கொள்கையில தெளிவா இருக்கணும். அப்படி தெளிவில்லாம வியாபாரத்திற்கு ஒரு நோக்கமாகவும் மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு பேச்சு பேச்சாளராகவும் பேசினானாக்க உடனே தான் பிரபலமா இருப்போம். பப்ளிசிட்டி, தான் வந்து ஒரு நடிகருங்கிற ஒரு பப்ளிசிட்டியை வச்சுதான் வந்து அரசியலை பெருசா வந்து நீதிக்கு நீதி தேடுறேன், ஊழலுக்கு எதிராக சொல்லி நீதி மையத்தை ஆரம்பிச்சு டிவி எல்லாம் உடைச்சு போட்டு காசு எல்லாம் கட்டி ரொம்ப அமக்கலப்படுத்தி எல்லாம் பண்ணாரு. ஆனா அவருடைய கட்சி எங்க காணா போச்சுன்னு தெரியல. ரெண்டு துண்டு மாதிரி உங்களுக்கு எம்பி சீட்டு கொடுக்குற, இருக்கிற ஒரு பர்சன்ட் வாக்குகளை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி திமுக வாங்கிட்டு இன்னைக்கு அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்து அவரை அலங்கரித்து பாக்குறதா. அதாவது திமுக துணை முதலமைச்சருடைய சித்தாந்தமான சனாதனம் ஒரு கொசு டுங்கு மாதிரி ஒழிக்கணுங்கிற சொல்லி பேச்சு கொடுத்ததுக்கு ஒரு மாநாடு நடத்தினதுல போய் உரையாற்றி மாட்டிக்கொண்டு இன்று வழக்குகளை சந்தித்துக் கொண்டு பல மாநிலங்களில் வழக்கை சந்தித்து சந்திக்கிறாரு. அதை வந்து தடையாணையை போய் உச்சநீதிமன்றத்தை கேட்டாரு, முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு துணை முதலமைச்சர்ங்கிற ஒரு இறையாண்மை பதவியில இருக்கிற நீங்க இப்படி எல்லாம் பேசலாமா பொறுப்பற்று சொல்லி கேட்டது. அதே விளக்கம் தான் இந்த KamalHaasan அவர்களுக்கும். பாராளுமன்ற உறுப்பினர் என்பது இறையாண்மைப்படி நீங்க பேக்டோர் என்ட்ரியா வரீங்க, நீங்க மக்கள்கிட்ட நின்று ஜெயிச்சு வரல, பின்முறை மூலமா வந்திருக்கீங்க. அதனால அவங்களுடைய வலிமை தெரியாம இறையாண்மைக்கு எதிராக செக்குலர் மைண்டடா வாழற இந்த நாட்டுல எல்லா மதத்தையும் போராட்டம் இருக்கிற சனாதன மர்மம் இவங்க சொல்ற மாதிரி இந்துக்களுடைய இதுவா இருந்தாலும் அதை மட்டும் தனி மனித தாக்குதலாக, தனி ஒரு மத தாக்குதலாக நடத்துறாங்க தான் நிதர்சனமான உண்மை. இது யாரை சமாதானப்படுத்த? துணை முதலமைச்சரை ஏன் வருங்கால அரசியல், அதாவது வருங்கால தேர்தல் இருபது இருபத்தி ஆறுல மக்கள் நீதி மய்யம் சொல்லி நாலு பேர் எனக்கு வச்சு நாலு எம்எல்ஏ உள்ள தள்ளுவதற்கோசரம் சீட்டு வாங்குவதற்காக ஒரு விருந்து கொடுப்பாங்களே, வாய் விருந்து, வாய்ச்சால விருந்து, அந்த வாய்ச்சால விருந்தை பாராளுமன்றத்தை செய்யறாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒரு கேலி கூத்தா பாக்குறாங்க. சினிமா டைலாக் இல்ல. அதாவது இப்ப பாத்தீங்கன்னாக்க வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் விஜய் என்ன பண்றாரு, சினிமா டைலாக்ல படிக்கிற மாதிரி பட பட படன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் வெடி வெடி வெடிச்சிட்டு போயிடுறாரு. அப்புறம் காணா போயிடுறாரு. அப்புறம் எங்க இருக்காருன்னு தெரியாது. இந்த மாதிரி இன்னைக்குதான் முதல் தடவை அவர் பாராளுமன்றத்தை என்னங்கிறத பார்க்கறாரு தன்னுடைய வாழ்க்கையில KamalHaasan. அதனால தான் லைம்லைட் நிற்கிறது அது மீடியாக்களில் பேசப்படணும், பிரஸ்ல பேசப்படணும், அதுக்கு என்ன செய்யணும்னு பாக்குறாரு. அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எழுதி கொடுக்குது திமுக. அந்த ஸ்கிரிப்டை எப்போது ஒரு டயலாக் ஸ்டோரியெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. அந்த டயலாக் படிக்கிற மாதிரி சினிமாவில் படிக்கிற மாதிரி இங்கே படிக்கிறாரு. அதுதான் முதன்மை தவிர அவருக்கு தான் என்ன பேசுறோங்கிறது புரிஞ்சிருக்காது. அதுதான் நிலவரம். ஒரு புரிதல் இல்லாம பேசும் கிளிப்பிள்ளையாக இருக்காருங்கிறத அர்த்தம். பேச்செல்லாம் எங்க நடக்குதுனாக்கா எங்க பேசுகிறார்? பாராளுமன்ற உறுப்பினருங்கிற தங்க அங்கீகாரம் கொடுத்தது திமுக. திமுகவோட கொள்கைகளை மறைமுகமாக ஆதரிக்குவர் நடிகர் surya. எப்போதும் பாத்தீங்கன்னா நடிகர் surya சொல்ற கருத்தும் திமுக கருத்தும் ஒத்துதான் இருக்கும், மாறுதல் இருக்காது. அவங்க என்ன சொல்றாங்க, சமூக நீதிங்கிற ஒரு இதை வந்து கையில் எடுக்கிறாங்க. சமூக நீதி இன்னைக்கு surya வுக்கு ஒரு கேள்வி, அகரங்கிற ஃபவுண்டேஷனுங்கிற ஒன்று வச்சு நடத்துறேன், மக்கள் மாணவர்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயா வந்து education லாம் கொடுக்கறதுக்கு ஃபண்டு கொடுக்குறோன்னு. அந்த ஃபண்டு வந்து எங்கேருந்து பல பில்டர்கள்லாம் கூட, அக்ஷயா பில்டர்ஸ்லாம் கூட அதுல மெம்பரா இருக்காங்க. அப்படி இருக்கிறச்ச இன்னைக்கு surya வந்து மக்கள், surya ங்கிறவர் வந்து நடிகர் Sivakumar அவர்கள் முதல் புதல்வர். நடிகர் Sivakumar ஐ பத்தி அவர் நடிகராக இருக்கும் போது எந்த விதமான ஒரு தலைப்பு செய்திகளோ இதுவாவோ வரவே வராது. சர்ச்சைக்குரிய விஷயங்களை அவர் பேசவும் மாட்டாரு. அவர் ஒரு நல்ல நடிகர், ஒரு கம்பீரத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடிச்சிருக்காரு. ஆனால் அவருடைய மகனாகிய surya வும் அவருடைய முதல் ம மருமகளாகிய Jyothika அவர்களும் எப்பொழுதுமே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்துல தான் ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி இவங்க சர்ச்சைக்குரிய விஷயம் இன்னைக்கு நேர வராம இன்னைக்கு KamalHaasan வந்து உள்ள பூத்திருக்காங்க. இப்ப அகரம் ஃபவுண்டேஷனை வந்து நடத்துறதை பத்தியும் நீங்க உங்களுக்கு நினைவு, மக்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்க, உங்களுக்கு நினைவு இருக்கலாம். சில காலங்கள் அதாவது Jyothika அவர்கள் திருமணத்திற்கு முன்பு நினைக்கிறேன், அப்பொழுது வந்து surya வின் வீட்டுல வந்து போதைப் பொருட்கள் பிடிப்பட்டதாக ஒரு தகவல் வெளிப்பட்டது. ஒரு அது கூட ஒரு மீடியா வந்து பிரஸ்ஸை கூட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல இது தவறான விஷயம்னு சொல்லிட்டு Sivakumar பேசுகிறாரு. அப்ப சந்தேகத்துக்குரியவர் surya. இது மறுக்க முடியுமா? நீங்க பார்க்கலாம், போதை கலாச்சாரத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி திமுகவுடைய நிர்வாகிகள்லாம் பணம் கொட்டிக்கிட்டு இருக்கு, கோயிச்சிருக்குன்னு. இப்ப இந்த ஒரு ஃபவுண்டேஷன் நடத்துவதற்கு இங்கேருந்து அவருக்கு பண முகாந்திரம் எங்கேருந்து வருது இவ்வளவு கோடிக்கணக்கில்? அதுக்கு பதில் சொல்வாரா surya? அந்த குடும்பங்களே அப்படியே வந்து Sivakumar உடைய அவர் ரஜினிகாந்த், சிவாஜி, எம்ஜி ராமச்சந்திரன் போல ஒரு லீடிங் ஆக்டர் கிடையாது. அவ்வளவு வருமானம் வருவது திரைத்துறையில. அவர் வந்து மிகவும் கண்ணியமாக ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டு தன்னுடைய நடிப்போடு நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி வழக்குகளை பற்றிய ஒரு ஊழல் வந்து பரவலாக பேசப்பட்ட பிறகுதான் அகரம் என்ற ஃபவுண்டேஷன் வந்து தோன்றுவிக்க தோற்றம் அளிக்கிறது, ஒரு தோன்றுது. அது எப்படி தோணுச்சு அப்படின்னா இதுவே சந்தேகத்துக்கு தெரியுது இல்லையா? அப்படிங்கிற பட்சத்துல இது எப்படின்னாக்க, இது வந்து ஒரு சனாதன தர்மத்துக்கு எதிராகவும் சமநீதி பேசுறேன்னு சொல்லி திமுக திகாவுடைய கொள்கைகளை கொண்டு சேர்க்கும் விதமாக செயல்படுவதால் இவருக்கு ஆதாரங்கள், பணப்பின்புலங்கள், இது எது யாரெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களிருந்து வருவதால் தான் இது வந்து வெற்றிகரமாக செயல்படுத்துவதாக நாங்கள் பொதுமக்களிடம் பரவலாக கருத்து இருக்கு. அதான் உண்மையாக இருக்குன்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. அந்த மாதிரி இடத்துல நம்ம சொன்ன இப்ப எடுபடலை, இவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டாரு, இவரை கூட்டு வச்சு பேச வைப்போம் அப்படின்னு. இவர் இன்னும் விட்டானாக்கா எதுக்கு நாங்கள் சில தொழிலுக்கு முன்னாடி பாராளுமன்றம் சொன்னாக்க, நாளைக்கு பாராளுமன்றத்துல கூட யாராவது எழுதி கொடுத்ததை பேசுவதுதான் KamalHaasan இன் வேலை. ஸ்கிரிப்ட் ரைட்டருங்கிறது தான் அவரை வந்து யாராவது வச்சு எழுதுவார், பேசுவார் சினிமால. அதை தான் இப்பயும் பேசுறாரு. அவர் என்ன பேசணுங்கிறது அவருக்கே புரிஞ்சிருக்காங்கிறது ஒரு கேள்வி வைப்போம். ஏன்னா நீங்க சில அவருடைய படங்கள்ல வர டைலாக்ல பார்த்தா மக்கள் இந்த அன்பே சிவமா என்ன ஒரு படத்துல அவர் என்ன பேசுறாருன்னு புரியலன்னு சொல்லி அவர்களை அவருடைய ஃபேன்ஸே பேசினாங்க. சில டைலாக்ல அவருக்கே புரியாத அந்த மாதிரி ஒரு படங்கள் வரும். அந்த மாதிரி தான் இந்த பேச்சும் மக்கள் எடுத்துப்பாங்களே தவிர இது வந்து அவர் இயக்கப்படுகிறார், பின்புலத்திலிருந்து இயக்கப்படுகிறார், அவரும் செயலாகிறார். காரணம், வருங்கால அரசியல்ல தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஒரு நாலு சீட்டு வாங்கணும் திமுக இது இன் மறைமுகமாக பேரம் பேசுகிறார். அதான் உண்மையான அர்த்தம். அதனால அவரே வந்து என்ன சொல்றது, அவருடைய சில விஷயங்கள்லாம் நாங்கள் பே பேச விரும்பல. அவருடைய சொந்த வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் எப்பொழுதும் சர்ச்சைக்குரியதா இருக்கும். KamalHaasan என்பவர் ஒரு சர்ச்சைக்கு என்னைக்குமே ஆக்க உள்ளாக்கப்படுவார். சர்ச்சையே தான் இருப்பாரே தவிர அவர் ஃப்ரீயா இருக்க மாட்டார். அதாவது தெளிவான பிம்பம் மக்கள்கிட்ட கிடையாது, அவரை பற்றி புரிதல் கிடையாது. ஒன்லி என்ன, அவருடைய நடிப்பு, அவருடைய அவர் வந்து நடனக்கலையில பயின்றவர், நடிப்பு வேற விதமா இருக்கும், அவருடைய படங்கள் வேற விதமா இருக்கும். அந்த கோணத்தை தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர அவருடைய சொந்த வாழ்க்கையிலும் சரி, திரை வாழ்க்கையிலும் சரி, இப்ப இருக்கிற சமுதாய வாழ்க்கையிலையும் என்னைக்கும் சரி முன்னுக்கு பின்னாக செயல்படுபவர் KamalHaasan. அதான் உதாரணம் மக்கள் நீதி மய்யம். அதை நாடி வந்த நிர்வாகிகளை இப்ப வெளியில போயிட்டாங்க, பல கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க. அதனால அவர் வந்து தன்னுடைய பிம்பத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டு இருக்காரு. அதான் உண்மையான விஷயம்.
நன்றிங்க மேடம்.
நன்றி.